الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக குர்ஆன் கூறும் பதவி என்ற மூன்று எழுத்து, அது சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, தலைப்பை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன தலைப்புங்க? குர்ஆன் கூறும் பதவி என்ற மூன்று எழுத்து. அதாவது கவனிக்கணும், பதவி என்ற மூன்று எழுத்து. இந்த உலகத்திலே நிறைய பதவிகள் இருக்கின்றது. அந்த பதவியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், அதை சொல்லி நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த உலகத்தில் நிறைய பதவிகள் இருக்கிறது. சின்ன பதவி, பெரிய பதவி, உயர்ந்த பதவி என்று சொல்லி இந்த பதவிகள் எல்லாம் மக்களால் கொடுக்கப்படுகின்ற பதவி. மக்கள் ஒருத்தர் தேர்ந்தெடுத்தா அவர் பதவி தேர்ந்துக்கிறார். ஆனால் இந்த பதவிகள் எல்லாம் நிரந்தரமாக இருக்கின்றதா என்றால் இல்லை, தற்காலிகமானது. ஒரு காலத்தில் அவர் பதவியில் இருந்தார், முன்னால் அப்படின்னு சொல்கிறோம், இந்நாள் இல்லை. அப்போ இந்த உலகத்தில் கிடைக்கின்ற அனுபவிக்கின்ற பதவிகள் எல்லாம் நிரந்தரமானதல்ல, தற்காலிகமானது, டெம்பரவரி. ஏனென்றால் இது மக்களால் கொடுக்கப்படுகின்றது. இப்போ நாம பார்க்க போறது குர்ஆன் கூறுகின்ற பதவி அப்படின்னு சொன்னா இந்த பதவி யாருங்க? அல்லாஹ் கொடுக்கின்ற பதவி. அல்லாஹ் எப்படி நிரந்தரமானவனோ அவன் கொடுக்கின்ற இந்த பதவியும் நிரந்தரமானது. அது சம்பந்தமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பதவிக்கு பேர் நாங்கள் சொன்னா குர்ஆன்ல தக்வா. நாங்க தக்வா. தக்வா எத்தனை எழுத்து தமிழ்ல சொல்லுங்க? தா இக்கு வா. அரபில தே காஃப் வாவ், தக்வா. அதாவது தமிழ்ல பதவி. அது எத்தனை எழுத்துங்க? பா தா வி, பதவி. இந்த பதவி பா என்பது ஒரு கருத்தை நமக்கு சொல்லுகின்றது, அதற்குள்ள வச்சிருக்கு. தா என்பது அதற்குள்ள ஒரு கருத்தை வச்சிருக்கு. வி என்பது ஒரு கருத்தை வச்சிருக்கு. அது என்னங்க? இந்த மூன்று எழுத்துக்களும் சொல்லுகின்ற அந்த விஷயத்தை யார் செயல்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன பதவி கொடுக்குறாங்க? என்ன பதவி கொடுக்குறான்? தக்வா, இறை அச்சமுடையவர். பா என்பது எதை குறிக்கிறது சொன்னால் பசித்திருத்தல். நாங்க பசித்திருத்தல். தா என்பது எதை குறிக்குது? தனித்திருத்தல். வி என்பது எதை குறிக்கிறது? விழித்திருத்தல். இந்த உலகத்திலே நாம் நிறைய தடவை பசித்திருக்கின்றோம். பசி இல்லாமல் சாப்பிடாம கூட வேலை பார்க்குறாருப்பான்னு சொல்றோம். இரவு பகல் இல்லாமல் வேலை பார்க்குறோம் சொல்றோம். ஆனால் இப்போ நாம சொல்ற இந்த பசித்திருத்தல், தனித்திருத்தல், விழித்திருத்தல் என்பது அல்லாஹ்வுக்காக செய்வது. அல்லாஹ்வுக்காக பசித்திருத்தால், அல்லாஹ்வுக்காக தனித்திருந்தால், அல்லாஹ்வுக்காக விழித்திருந்தால் என்ன பதவி கிடைக்கும்? தக்வா என்ற பதவி கிடைக்கும். நாம வரலாற்றில் கேள்விப்படுகின்றோம். அவுலியாக்கள் சொல்றோம்ல, அவுலியாக்கள், வலியுல்லாக்கள், அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான் சொன்னா, அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். வலியுல்லாக்கள் எப்பட்டவர் என்று சொன்னா அவர்களுக்கு எந்த விதமான அச்சம் கிடையாது, பயம் கிடையாது. ஏன்டா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தர்றாங்க. அவர்கள் யார் என்றால் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். அந்த வலியுல்லாக்கள் என்ன பதவி இருக்கு அவங்ககிட்ட? தக்வா என்ற பதவி எல்லாம் கொடுத்துட்றான். அப்ப இந்த வலியுல்லாக்களுடைய இறைநேசருடைய வாழ்க்கை நாம் பார்த்தால் அவர்கள் எப்படி இறைநேசர் ஆகிறார்கள் என்று சொன்னால் இந்த மூன்றையும் அவர்கள் என்ன செய்கிறார்? கடைபிடிக்கின்றார்கள். அல்லாஹ்வுக்காக பசித்திருக்கின்றார்கள், அல்லாஹ்வுக்காக தனித்திருக்கின்றார்கள், அல்லாஹ்வுக்காக விழித்திருக்கின்றார்கள்.
நமக்கெல்லாம் தெரிந்த வலியுல்லா, வலியுல்லாக்கள் எல்லாம் தலைவர் இருக்கக்கூடிய குத்துபுல் அக்தாப் என்று சொல்லப்படக்கூடிய வலியுல்லாருங்க மஹபூப் சுபஹானி, மஹபூப் சுபஹானி அப்துல் காதர் ஜீலானி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் உள்ள வலிமார்களுக்கெல்லாம் தலைமையான பதவி கொடுத்தான். அவருடைய வாழ்க்கையின் பின்னணி பார்த்தால் 25 வருஷம், எத்தனை வருஷங்க? 25 வருஷம் அவர்கள் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து அல்லாஹுக்காக அவர்கள் போராடினார்கள். தன் நப்சோடு போராடினாங்க. பசித்திருந்தார்கள், தனித்திருந்த, விழித்திருந்து 25 வருஷம். அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பதவி கொடுத்தான். வழிபாடுகளுக்கெல்லாம் தலைமை குத்துபுல் அக்தாப். நம்முடைய ரசூலுல்லாஹ் எடுத்துங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்னால் எங்க போய் இருந்தாங்க? தனிமையில மக்காவில் இருக்கின்ற ஹீரா குகையில் போய் தனிமையா இருந்தாங்களா இல்லையா? ஹீரா குகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து யாருக்காக? அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் நினைவில் விழித்திருந்தார், தனித்திருந்தார்கள். அல்லாஹ் எப்படிப்பட்ட பதவி கொடுத்தான்? நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக படுத்து கொடுத்தான். அப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்காக நாம் பசித்திருப்போமோ, தனித்திருப்போமோ, விழித்திருப்போமோ, அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செய்வாங்க? உயர்ந்த பதவியை கொடுப்பான். நம்மள மாதிரி ஆள் என்ன செய்யறோம்? 25 வருஷம் இருக்க முடியுமா? 40 வருஷம் இருக்க முடியுமா? நம்மால் முடிந்த அளவிற்கு என்ன செய்யணுங்க? நமக்கும் அந்த பதவி வேண்டும் என்றால், தக்வா என்ற அந்த பதவி வேண்டும் என்றால், நாம முடிந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. உன்னோட சக்திக்கு மீறி நான் கஷ்டம் கொடுக்க மாட்டேன்பா. உன்னோட சக்தின்னா வேலை செய். ஃபத்தகுல்லாஹ் மஸ்ததாத்தும், அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபத்தகுல்லாஹ் மஸ்ததாத்தும், உன்னால் முடிந்த அளவுக்கு நீ தக்வா முயற்சி செய். நபிமார்கள் மாறி, மஹபூப் சுபானி மாறி பண்ண முடியாதுன்னா ஃபத்தகுல்லாஹ் மஸ்ததாத்தும், அல்லாஹ் சொல்லுகின்றான், உன்னால் முடிந்த அளவிற்கு எவ்வளவு முடியுமோ அளவு செய். அதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு பயிற்சி கொடுப்பதற்காக ரமதான் ஷரீஃப் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ரமதான் ஷரீஃப் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த ரமதான் ஷரீஃபில் நாம் இந்த மூணையும் பின்பற்றலாம். என்ன செய்கிறோம்? பகல்ல என்ன செய்கிறோம்? பகல்ல சாப்பிட்றீங்களா? என்ன செய்கிறோம்? பசித்திருக்கின்றோமா இல்லையா? யாருக்காக அப்படி பசித்திருக்கிறோம்? அல்லாஹ் என்ன செய்கிறோம்? யா அல்லாஹ், சஹர் செய்யும் போது சஹர் செய்துட்டு, யா அல்லாஹ் இன்று உனக்காக நான் நோன்பு வைக்கிறேன். சும்மா இல்லையா? நோன்பு திறக்கும் போது யா அல்லாஹ் நான் உனக்காக நோன்பு வைத்தேன். அப்போ அல்லாஹ்வுக்காக பசித்திருக்கின்றோம், நப்சோடு போராடுகின்றோம், இரவிலே இபாதத்திலே தனித்து விழித்திருக்கின்றோம்.
கொஞ்ச நேரம். ஆனால் குறிப்பாக இந்த ரமதான் ஷரீஃபினுடைய கடைசி 10 இருக்குல்லவா, கடைசி 10 இன்று இரவிலிருந்து ஆரம்பமாகுது. ரமதான் ஷரீஃபினுடைய 20 பகல் 20 இரவு கழிந்து விட்டது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த 20 பகலிலும் இரவிலும் நாம் செய்த அமல்களை கபூல் செய்தருள்வானாக. அடுத்து வரக்கூடிய இந்த மூணாவது 10 இருக்கிறது. இந்த மூணாவது 10 தான் ரொம்ப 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 முக்கியமான பகுதி. எதுக்குங்க? பசித்திருப்பதற்கும் தனித்திருப்பதற்கும் விழித்திருப்பதற்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை நான் பார்க்கின்ற பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் அல்லாத காலத்தில் எப்படி பசித்திருப்பார்கள், தனித்திருப்பார்கள் சொன்னால் ஹதீஸில் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் இரவில் தொழுகைக்காக தக்பீர் கட்டிவிட்டால், இஷாவுக்கு பிறகு எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, தக்பீர் கட்டிவிட்டால் தொழுவார்கள், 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 அழுவார்கள். ஒரு இரவை பற்றி வருகிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இரவில் 2 ரக்காத்தில் 4 ரக்காத்தில் 4 சூறா ஓதுறாங்க. 4 ரக்காத்தில் 4 சூறா. என்ன சூறா? குல்லுல்லா சூறா, பக்கரா. குர்ஆன் ஷரீஃபிலேயே மிகப்பெரிய சூறா எதுங்க? பக்கரா. 2.5 ஜூஸ் கிட்ட இருக்கு முதல் ரக்காத்தில். ரெண்டாவது ரக்காத்தில் ஆல இம்ரான், அது ஒரு 1.25 ஜூஸ் கிட்ட இருக்கு. மூணாவது ரக்காத்தில் நிசா, அது ஒரு 1.25. நாலாவது ரக்காத்தில் மாயிதா. மொத்தம் எத்தனை ரக்காத், எத்தனை சூறா ஆச்சு? 4 சூறா. 4 சூறா எவ்வளோன்னு சொன்னால் 6.25 ஜூஸ். ரசூல்லா எப்படி ஓதியிருப்பார்கள்? நம்மளை மாதிரி கடகட ஓதுவாங்களா? நிறுத்தி நிதானமாக தஜ்வீதா. குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷம் ஒரு ஜூஸ் பண்ணாலும் எவ்வளோ ஆச்சுங்க? 2.5 மணி நேரம் ஆகுது. குறிப்பு சுமாரா. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது தேவையா? அவங்க நபிமார் தலைவர் ஆகிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் சில நேரங்களில் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்தில் இஷாவுக்கு பிறகு வீட்டுக்கு வந்தால் தக்பீர் கட்டி தொழுவார்கள், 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 அழுவார்கள், அழுவார்கள், அழுவார்கள். காலை ஃபஜர் நேரம் வந்துடும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகைக்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ ஆயிஷா கேட்டாங்க, மனைவி ஆயிஷா, ஆயிஷா அம்மா கேட்டாங்க, கணவர் இல்லை, ஏங்க ரசூலுல்லாஹ் நீங்கள் தான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எவ்வளோ பதவி கொடுத்துருக்கான், உங்களுக்கு கேரண்டி கொடுத்துட்டான் குர்ஆன் ஷரீஃபிலே ஃபத்தஹ் என்ற சூறாவிலே, லியக்ஃபிர லக அல்லாஹ் மா தகத்தம மின் தம்பிக மா தஅக்கர், நீங்கள் பாவத்தை விட்டும் பரிசுத்தமானவர்கள், ஒருவேளை தப்பித்தவர் ஏதாவது செஞ்சாலும் நான் உங்களுக்கு கேரண்டி கொடுத்துட்றேன்.
நீங்கள் பரிசுத்த பாவத்தை பரிசுத்த பாவம். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க? அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த பதவி கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் எவரெல்லாம் நின்று தொழுறீங்க கால் வீங்கிற அளவுக்கு? ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தை சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய பதவி கொடுத்திருக்கிறார் அல்லவா, அதற்கு நன்றி சொல்வதற்காக, அதற்கு நன்றி சொல்வதற்காக நான் இப்படி செய்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் அல்லாத காலத்தில், ரமதான் வந்துவிட்டால் அதை விட அதிகமாக ரமதானிலே இபாதத்தில் ஈடுபடுவார்கள். அதிலும் குறிப்பாக ரமதானுடைய கடைசி பத்து வந்துவிட்டால், ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் வந்துவிட்டால் ரமதான் அல்லாத காலத்திலே இபாதத் செய்வதை விட ரமதானில் அதிகமாக இபாதத் செய்வார்கள். அதே ரமதானுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் ரமதானுடைய மற்ற நாட்களில் மற்ற இரவு செய்கின்ற இபாதத்தை விட அதிகமாக இபாதத் ஈடுபட்டு விடுவார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் இரவிலே தூங்குவதே கிடையாது. யாருங்க? ரசூல்லா. ரசூல்லா தப்பு செஞ்சிருக்காங்களா? அல்லாஹ் தர்ஜாவில் குறைஞ்சு போகுமா? கன்ஃபார்ம், எல்லாமே கன்ஃபார்ம். நபிமார்கள் தலைவர் ஆயிட்டாங்க. அப்படி இருக்க ரமதானுடைய கடைசி பத்தில் ராத்திரில இரவில் தூங்கவே மாட்டார்கள். ஏனென்றால் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரிக்காக வேண்டி. நானே இப்படி செய்கிறேன், நீங்கள் எவ்வளோ செய்யணும். அப்போ இந்த கடைசி பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொன்ன இந்த பதவி என்ற மூன்று எழுத்துக்குள் அடங்கியிருக்கின்ற மூன்றையும் இந்த பத்திலே அதிகமாக செய்வார்கள். ஒன்று என்னங்க? பசித்திருத்தல். ரசூலுல்லாஹ் கடைசி பத்திலையும் நோன்பு இருந்தாங்க. தனித்திருத்தல், ஏத்திகாஃப், தனித்திருத்தல், படைப்பினங்களை விட்டும் தூரம், குடும்பத்தாரை விட்டும் தூரம், பள்ளிவாசல் பள்ளிவாசல் அல்லாட்ட வந்து உட்காந்துருவாங்க, அவ்வளோதான். தனித்திருத்தல் முழுக்க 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 10 நாள் ஏத்திகாஃப். விழித்திருத்தல், இரவெல்லாம் விழித்திருப்பார்கள், தூங்க மாட்டார்கள். அப்போ நாமும் அல்லாஹ் தாலா நாமும் அந்த தக்வா என்ற பதவி அடைவதற்காக அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறானே, பயன்படுத்த வேண்டாமா? அப்போ முடிந்த அளவுக்கு நாம் என்ன செய்யணும்? 20 நாள் போயிடுச்சு, இருக்கிற இந்த 10 நாள், இந்த 10 நாளில் மிக மிக முக்கியமான ஒரு இரவு இருக்கிறது. அதுதான் லைலத்துல் கதர். லைலத்துல் கதர். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பொதுவாக பகலை விட இரவுக்கு தான் சிறப்பு கொடுத்துருக்கான். நிறைய பாருங்க, ஷபே பராத் எப்போ வருதுங்க? ஷபே பராத் பகல்லையா நைட்லையா? இரவுல. மேராஜ் எப்போங்க? என்னோட சொல்ல இரவுல. வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷர், 10 இரவுகள். எது? துல்ஹஜ்ஜுடைய 10 இரவுகள். அப்போ இரவுக்கு அல்லாஹ் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். ஏன்னு சொன்னால் இரவிலே விழித்திருந்து இபாதத் செய்வது ரிலாக்ஸ், ஒரு இன்பம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானு நமக்கு என்ன கொடுத்துருக்க? லைலத்துல், சாதாரண லைல் இல்லை, லைலுனா இரவு, கதிர்னா என்னங்க? கண்ணியப்படுத்த வேண்டிய இரவு. அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கின்றா, நீங்கள் என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தணும். தராவி தொழுது கூட தூங்கலாமா? என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்த போகிறது. என்ன கண்ணியப்படுத்தணும்? நல்லா புது சட்டை போட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டு பூந்தி சாப்பிட்டு எப்படி கண்ணியப்படுத்தணுங்க? விழித்திருத்தல். தூங்கலாமா? பார்க்கலாம். சரி, அல்லாஹ் ஜல்ல ஷானு என்ன சொல்றான்? லைலத்துல் கதர், கண்ணியப்படுத்த. எப்படி படுத்தணும்? விழித்திருந்து. இந்த லைலத்துக்கு அல்லாஹ் கதர் ஏன்னு சொன்னான்னு சொன்னா இதுல 4 விஷயங்கள்லாம் சொல்றான். 4 விஷயங்களின் காரணமாக கண்ணியமிக்கது. என்ன 4 விஷயம் அல்லாஹ் சொல்லி, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதர், இந்த இரவிலே தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். குர்ஆன் எப்படிப்பட்டது நமக்கு சொல்ல தேவையில்லை, சொல்லி தெரிந்தார். எவ்வளோ இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஒரு வேதம் என்னங்க? குர்ஆன். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ஒருவன் என்பதற்கும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபி என்பதற்கும் அத்தாட்சியாக மோஜிசாவாக கியாமத் நாள் வரைக்கும் ஒரு மோஜிசா என்று சொன்னால் உயிர் வாழக்கூடிய ஒரு மோஜிசா என்னங்க? அற்புதம் குர்ஆன். அந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா இறக்குவதற்கு இந்த இரவை தேர்ந்தெடுத்தான். அப்போ எவ்வளவு புண்ணியமான இரவு. ரெண்டாவது அல்லாஹ் சொல்லுகின்றான், லைலத்துல் கதர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த ஒரு இரவு மட்டும் இருக்கிறது 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்கள் அல்ல, 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்ப இந்த ஒரு இரவில் நீங்கள் இபாதத் செய்தால் 1000 மாதங்களை விட அதிகமாக இபாதத் செய்தவங்க உனக்கு கிடைச்சிடும். ரெண்டு விஷயம். மூணாவது விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், தனஸ்ஸலுல் மலாயிகா வர் ரூஹ். மலாயிகா ரூஹ். மலாயிகான்னு சொன்னா பொதுவாக எல்லா மலக்குமார்களும், ரூஹ்னு சொன்னா யாருங்க? மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் யாருங்க? தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். இந்த உலகத்திலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் யார்கிட்ட தான் வருவாங்க? நபிமார்கிட்ட தான் வருவாங்க. நம்மகிட்ட வருவாங்களா? ஆனால் அல்லாஹ் இந்த இரவு எப்படி கண்ணியப்படுத்த சொன்னா, மலக்குமார்களுக்கு தலைமை தாங்கி யார் வராங்க? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், எவ்வளவு கண்ணியமிக்க தனசுருல் மலாயிகா வர் ரூஹ், மலக்குமார்களும் வருகின்றார்கள், இறங்கி வராங்க. வர் ரூ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, நம்மளாம் பார்க்கறதுக்கு வராங்க. எல்லாம் போய் சொல்கிறோம், போய் பாருங்க, என்னுடைய இபாத்து அடியார்களை பாருங்கள், போய் என் அடியார்களை மனிதர்களை படைக்கும் போது சொன்னீங்க, ஏன் படைக்க கேட்டீங்கல்ல, போய் பாருங்க. நாலாவது விஷயம் நாங்க சலாமுன், முழுக்க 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 சலாமதி, சாந்தி, சமாதானம், நிம்மதி. அப்போ இந்த லைலத்துல் கதர் இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் விழித்திருப்போமா? 10 பேர் சொல்றீங்க, எத்தனை பேர்? எல்லாரும் விழித்திருப்போமா இன்ஷா அல்லாஹ்? हाँ, वो लैलतुल कब हजरत? எப்போ லைலத்துல் கதர்? லைலத்துல் எப்போ? कब चांद के 20 पर 7 को नहीं। ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த லைலத்துல் கதர் எப்போன்னு சொல்லி கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரமதானுடைய கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். சும்மா கிடைச்சிருமா அது? 27 அநேகமாக இன்ஷா அல்லாஹ் ஒரு நம்பிக்கை இருந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் திரும்பி விழித்திருந்து பதவி கிடைச்சிருப்போம் உங்களுக்கு. கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகள் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. 21, 23, 25, 27, 29. இந்த ஒற்றைப்படை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த லைலத்துல் கத்ரை ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். அப்போ இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நாம் தேடிக்கொள்வதாகத்தான் என்ன செய்யணும்னு சொன்னால், தனிப்பட்ட முறையில் தான் தூங்கிடுவாங்க போய். அதனால் பயான் வச்சுருக்காங்க, சிறப்பு பயான். மற்ற இரவில் வச்சுருக்காங்களா? இல்லை. சரி, கொஞ்ச நேரம் பயான் கேட்கறதுக்காண்டி ஆச்சும் கொஞ்சம் விழித்திருப்பாங்க இல்லையா? அதிலும் பாருங்கள், நம்ம மக்கள் நம்ம பள்ளியாசல் ரெண்டு பயான் இருக்குல்ல, உருது பயான் இருக்கிறோம், தமிழ் பயான் இருக்கிறோம். உருது பயான் செய்யும்போது பாருங்கள், அங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், அதுக்காக பயான் வைக்கிறோம். ஏய் அமைச்சா கானா கால காஜாத்தே அப்படி சாப்பிட்டு வந்துடும் தமிழ் பயான். அப்போ உருது பயான் யார் கேட்கறது? ஓ ஃபரிஷ்தே சொல்லுங்க பாய், யார் கேட்பாங்க? மலக்குமார். அதனால் உருது பயானிலே உட்காரணும். உட்காந்தா என்ன செய்யும்? புரியும் இன்ஷா அல்லாஹ். எதுக்கான உட்காரணுங்க? பயான் விளங்குதே இல்லையோ, எதுக்கு உட்காரணும்? தனித்திருத்தல், விழித்திருத்தல், அதுக்காக உட்காரணும். உட்காரலாமா இன்ஷா அல்லாஹ்? அவன் உருது பயானில் உட்காரணும், தமிழ் பயானில் உட்காரணும். मैं हजरत कने वादा कर दिया, घर में बदल का जाना, मैं आंगा नहीं वादा कर दिया. உட்காரலாங்களா இன்ஷா அல்லாஹ்? 25 இரவுலையும் உருது பயானில் உட்காரணும், தமிழ் பயானில் உட்காரணும் இன்ஷா அல்லாஹ். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளில் விழித்திருந்து, பகலில் பசித்திருந்து, இரவில் தனித்திருந்து, விழித்திருந்து இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக இந்த இரவில் நாம் அதிகமாக துவா செய்யணும். என்ன துவா செய்யணும்னு சொன்னால், ரசூலுல்லாஹ்ட ஆயிஷா நாயகி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த இரவில் லைலத்துல் கதரில் குறிப்பாக விசேஷமாக என்ன துவா ஓதணும்? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. நிறைய துவா கேளுங்க, இந்த துவாவை கண்டிப்பாக கேட்கணும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுண்டா, யா அல்லாஹ் நீ மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃபுவ மன்னிப்பதை விரும்புகின்றாய், ஃபஅஃபு அன்னி எனவே என்னை மன்னிச்சிரு. பாடம் இருந்தால் இது சின்னதான வரி ஒரே வருது. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. தமிழ்லையும் கேட்கலாம், உருதுலையும் கேட்கலாம், இங்கிலீஷ்லையும் கேட்கலாம், மலையாளத்துலையும் கேட்கலாம், எல்லாத்தையும் கேட்கலாம். இருந்தால் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது தனி பவர் ரெண்டாட்ட. அதே மாதிரி இந்த கடைசி பத்தில் விசேஷமான துவா என்ன கேட்கணும்னு சொன்னால், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கேட்கணும். பொதுவாக எல்லா நேரத்தையும் கேட்போம். இந்த 10 நாளில் 10 இரவில் 10 பகலில் அதிகமாக இது கேட்கணும். ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரமதான் ஷரீஃபருடைய முதல் 10 இருக்கிறது ரஹமத், ரெண்டாவது 10 மகஃபிரத், மூணாவது 10 நரக விடுதலை. நரகத்தை விடுதலை அளிக்கிற அல்லாஹ் தஆலா. ஆனால் இந்த இரவில் அதிகமாக என்ன செய்யணுங்க, நரகத்தை விட்டு பாதுகாப்பு பண்ணணும். அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்காங்க, அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். அது ஷார்ட்டா சொல்லுங்க, அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். யா அல்லாஹ் நரகத்தை விட்டு என்னை காப்பாத்தியா அல்லாஹ். செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ரமதான் ஷரீஃபுடைய மகத்துவத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை தந்துருவானாக. குறிப்பாக ரமதான் ஷரீஃபுடைய கடைசி 10 இரவுகளை கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீகை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமதானில் நாம் செய்த அமல்களை அதில் குறை எது இருந்தாலும் அதை மறைத்து மன்னித்து கபூல் செய்தருள் புரிவானாக. குறிப்பாக வரக்கூடிய லைலத்துல் கதர் இரவுகளை நாம் பசித்திருந்து விழித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து அதனுடைய பரக்கத்துகளை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.